அவர் செயின்ட் பால் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். புரசைவாக்கம், பின்னர் கெல்லட் மேல்நிலைப் பள்ளியில், திருவல்லிக்கேணி ஆகிய பள்ளிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல் அவர் ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் அவள் ஒரு தொடர்கதை படத்தில் நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அதில் அவர் ஒரு சிறிய பாத்திரத்தை மட்டுமே நடித்தார். கதாநாயகனாக அவரது முதல் படம் ராஜ்கண்ணு தயாரித்த kanni paruvathile. இவர் பதினாறு வயதிலே திரைப்படத்தை தயாரித்த தயாரிப்பாளர். இந்த திரைப்படத்தில்தான் நடிகர் ராஜேஷ் அவர்கள் கதாநாயகனாக அறிமுகமானார். அதன் பிறகு கே பாலச்சந்தர் இயக்கிய அச்சமில்லை அச்சமில்லை திரைப்படத்திலும் நடித்தார். அதில் ஒரு கேரக்டர் வேடத்தில் நடித்தார். மேலும் கமலஹாசனுடன் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். அவரும் ஒரு வெற்றிகரமான சென்டிமெண்டா இருக்கக்கூடிய ஒரு நடிகராக பல திரைப்படங்களில் அவர் நடித்தார்.